எப்படி sir response last time?
Very good response, very good response.
Okay, மெயினான இடத்துல வந்து ரேட் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வீடு ஒரு டூ பிஹெச் இன்னைக்கு வாங்கணும், ஒரு சிட்டிக்கு நியரில் வாங்கணும் அப்படின்னாலே வந்து நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வருது. ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி நீங்கள் பொறுமையாக சின்ன வீடாக கட்டினாலும் கூட வந்து இடம் உங்களுக்கு பெருசாக கிடச்சிருது. இந்த கம்மி பட்ஜெட்டில் சார் கொடுக்கும்போது வந்து வாங்கி போட்டோன்னு வைங்களேன், இப்போ ஃப்யூச்சரில் இதுலேயே வந்து நீங்கள் பங்களா சைஸில் கூட வீடு கட்டி அழகாக ஃபார்மிங் பண்ணி ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து வாழ முடியும்.
ஆமாம்
ஃபோர்டீன் கிலோமீட்டரில் வந்து வேலந்தாவளம் வந்துடுது மெயின் ரோடு.
ஆமாம், அந்த பக்கம் மெயின் ரோடு பேலக்காடு. ஆமாம் ஆமாம், வா வாழை வாழையாறு.
அதாவது இங்கேருந்து ஒரு ஃபோர்டீன் கிலோமீட்டர் உங்களுக்கு செக் போஸ்ட்டு தாண்டோன்னே கேரளா தான், வாழையாறு.
ஆமாம்
கேரளா வந்து நிறைய வீடுகள் வந்து இருக்குது. நான் ட்ரோன் ஷாட்டில் கூட காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ வீடுகள் இருக்குங்க. எல்என்டி வந்து ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஹெவி வெஹிக்கிள் போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சார் ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. எல்என்டி பைபாஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வேவாக வந்து மாற்ற போகிறாங்க.
ஆமாம், இல்லை கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க.
ஏர்போர்ட்டு போகணும் அப்படின்றப்போ உங்களுக்கு எல்என்டி பைபாஸ்லேருந்து அவுட்டர்லேயே போயிடலாம், சிட்டிக்கு உள்ள தொடவே தேவையில்லை.
ஆமாம், ஏர்போர்ட் இங்கேருந்து ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம்.
இங்கேருந்து ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம்.
ஆ,
காலேஜஸுமே நிறைய, கற்பாக்கம் இன்ஜினியரிங் காலேஜ், நர்சிங் காலேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பாக்கம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நம்ம இந்துஸ்தான் காலேஜஸ் இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரத்னம் காலேஜ் இருக்குது. மரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பழ மரங்கள்லாம் கூட வந்து இவங்களே வந்து நட்டு வச்சிடுறாங்க. சரி, மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படிங்க சார்?
மெயின்டெனன்ஸு ஒன் இயர் நம்மளே பார்த்துக்கலாம். IT park வருது எல்என்டியோட, அந்த பொ Pollachi main road அந்த கார்னரில் வருது, வேலை நடந்துகிட்டு இருக்கு, முடிய போகுது.
L and T I T park. ஆமாம் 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 ஆமாங்க சார். ஸோ இந்த சைடு வரும், அந்த ஒத்தக்கல் மண்டபம் சைடு ஒரு பெரிய IT park கொண்டு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த பக்கம் வருது, ஐடி வருது. ஆமாம் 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 ஆமாம்.
கோயம்புத்தூர்ல பெரிய IT park அங்கே தான் வருதுங்க. நம்ம கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கம்மியாகவே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்என்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு டென் மினிட்ஸ் ட்ராவலில் இந்த சைட்டுக்கே வந்து வந்துடலாங்க. நம்ம Madukkarai market to Palathurai connectivity road இருக்குங்கல்ல, அங்கேருந்து நீங்கள் வந்து பாலத்துறை பார்த்த மாதிரி வருவீங்க. பாலத்துறை தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சைட்டு இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒத்தக்கல் மண்டபம்ல இருந்து நாச்சிப்பாளையம் வந்துடுவீங்க. அதில் ரைட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சைட் இருக்குது. தக்காளி மார்க்கெட்டுன்ற ஒரு லொக்கேஷன் தான் இந்த சைட்டுங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வாங்கக்கூடிய விலைக்கு இங்கே நீங்கள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பத்து சென்டாச்சும் வந்து வாங்கலாம். ஆனால் பத்து சென்ட் இவங்க கொடுக்க போகிறது கிடையாது. மினிமம் இருபது சென்ட்டில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இருபது சென்ட் வாங்கி இப்போ அண்ணன் தம்பி இருக்கீங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்றப்போ தாராளமாக வந்து பிரிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளாட்ஸ் கம்மியாக தான் இருக்குது, அப்படி தானேங்க சார்?
பதினஞ்சு பழம்.
பதினஞ்சு பிளாட்டு தான் இப்போ வந்து இப்போ அவைலபிள் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த சைட்டை வீடியோ போட்டிருந்தோம். நிறைய வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கி சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பிளாட்டு தான் இருக்குது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அப்டேட் மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்னு சொல்லி சார் கூப்பிட்டுருந்தாங்க, அதை வந்துட்டோம். இப்போ லாஸ்ட் டைம் பார்க்கும்போது நம்ம ஆர்ச் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஆர்ச் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரோடுங்களா சார்? என்ன அளவுங்க சார் இது?
க முப்ப முப்பது அடி ரோடு, thirty feet road.
முப்பது அடி road. Okay ஓகேங்க சார். எல்லா சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து அம்யூனிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சார், இந்த சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? சைட்டோட பேரை சொல்லிடுங்க சார்.
Stonehenge farms, Stonehenge farms.
ஓகேங்க சார்.
இதில் வந்து இருபத்தஞ்சி மரம் கொடுத்துட்றோங்க. அது இல்லாமல் பூரா பாக்கு, மா, நெல்லி,
சரிங்க சார். ஓகே. ம் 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 ம்
கொய்யா, சப்போட்டா, பலா, இது எல்லா மரம் பழங்கிறக்க மரங்க எல்லாமே கொண்டு கொண்டு வந்து கொடுத்துறோம்.
ம் இது மாதிரி பழங்கள் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க. சைட்டை சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டிருக்கீங்களா?
எல்லாத்துக்கும் தனித்தனி ஃபென்சிங்க, ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவல் ஃபென்சிங்.
ஓகே.
அந்த பக்கம் ஒரு ரோடு, இந்த பக்கம் ரோடு, ரெண்டு ரோடு கனெக்டிவிட்டி.
ம் ஓகேங்க சார்.
எல்லாத்துக்குமே லைட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
ஒவ்வொரு தனித்தனி செப்பரேட் லைட்டு, அது இல்லாமல் சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு.
ம் கண்டிப்பாங்க சார். ஸோ இந்த
அப்புறம் எல்லாத்துக்குமே ட்ரிப்ரிகேஷன், போர் வாட்டர்.
ஓகே ஓகே இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இது ஒரு என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த ஆர்ச்சிலேருந்து இப்படி வர்ற மாதிரி. இன்னொன்று வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் இருக்க மாதிரி ஒரு ரோடு வந்து வந்து பேக் சைடு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பேக் சைடு வந்து ரோ வாங்குறீங்க அப்படின்றப்ப பஞ்சாயத்து ரோட்லேயே வந்து நீங்கள் வந்து உங்கள் சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இவங்க சைட்டுக்குள்ளே வந்து கொடுத்துருக்க மெயினான ஒரு ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. சைட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாரை வச்சு தான் வீடியோ எடுத்திருப்போம். சார் வந்து ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
Okay, thank you. Very nice.
ஆக்சுவலாக வந்து அப்படி கண்டினியூவாக போயிட்டு இருக்கோம்.
Okay,
purchase பண்ணுறதுக்காக கஸ்டமர் வந்தாங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கனால சாரை டிஸ்டர்ப் பண்ணலை. சார் நம்மளுக்கு கூட நியூ ஜாயின் பண்ணிட்டாரு. ஓகே சார், எப்படி sir response last time?
very good response, very good response.
Okay, ரொம்ப நன்றிங்க சார்.
அநேகமாக இந்த ஆவணி பிறந்ததுனால எல்லாத்தையும் முடிச்சிருவோம்.
ஓகே ஓகே.
ஆமாம் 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 அதெல்லாம் ப்ரொவிஷனல் புக்கிங் பண்ணியிருக்குது.
ஆமாம், இப்போ ஆடி முடிஞ்சோன்னு நிறைய பேர் இந்த லேண்டெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்க சார்.
அடுத்த மாதம் முடிச்சிருவோம். ஆவணி மாதம் ஃபுல்லாக முடிச்சிருவோம். ஆமாம் ஆமாம், நல்ல ரெஸ்பான்ஸ்.
சூப்பர் சூப்பருங்க சார். இது ஒரு அப்டேட்டட் வீடியோ மாதிரி வந்து நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம்.
அதான் உங்கள் உங்கள் YouTuber is a very good YouTuber really.
Thank you தேங்க்யூங்க சார்.
நல்ல ரீச் இருக்குது பப்ளிக்கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார், thank you.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Ah
so ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய வீடியோ பார்த்து இந்த சைட்டுக்காக அப்ராடில் இருந்தெல்லாம் கூப்பிட்ருக்காங்க சார்.
ஆ ஆமாம்.
இந்த அதாவது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சரி.
நேற்று லண்டன்லேருந்து ஒரு தடவை கூப்பிட்டு அட்வான்ஸ் ரெண்டு நாள் கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க.
ம் நம்ம வீடியோ பார்த்துங்களா?
உங்கள் உங்களை பார்த்துருக்க என்ன பார்த்துருக்காங்க.
Super super super, thank you தேங்க்யூங்க சார்.
ஆமாம் ஆமாம்
ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு வரைக்கும் வந்து ரீச் ஆகிருக்கு.
ஆமாம், ரீச் ஆகுது.
நம்மளுடைய தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையும் குடியிருக்காங்க, எல்லா நாடுகள்லேயும் இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் இருந்தாலும் அங்கேயும் செட்டில் ஆகிட முடியாங்க. ஒரு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சொந்த மண்ணுக்கு போகணும், சொந்த ஊருக்கு போகணும்னு சொல்லி யாராக இருந்தாலும் வந்துடுவாங்க. அப்படின்றப்போ வந்து ஒரு நல்ல பெரிய இடமா வந்து இப்போயே வந்து கம்மி பட்ஜெட்டில் சார் கொடுக்கும்போது வந்து வாங்கி போட்டோம்னு வைங்களேன். இப்போ ஃப்யூச்சரில் இதுலேயே வந்து நீங்கள் பங்களா சைஸில் கூட வீடு கட்டி அழகாக ஃபார்மிங் பண்ணி ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து வாழ முடியும்.
ஆமாம்.
செகண்ட் வந்து இந்த சைட்டை சுற்றி அப்படி எதுவும் அம்யூனிட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ எல்என்டி பைபாஸ் நீங்கள் தொட்டுட்டிங்கனாலே போதும். இங்கே வந்து பெங்களூர் சேலம் போய்க்கலாம், இங்கே கேரளா போய்க்கலாம்.
இது இது IT park வருது எல்என்டியோட, அந்த பொ Pollachi Main road அந்த கார்னரில் வருது.
L and T I T park. ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க சார்.
வேலை நடந்துகிட்டு இருக்கு, முடிய போகுது.
ஸோ இந்த சைடு வரும், அந்த ஒத்தக்கல் மண்டபம் சைடு ஒரு பெரிய IT park கொண்டு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த பக்கம் வருது, ஐடி வருது. ஆமாம் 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 ஆமாம்.
கோயம்புத்தூர்ல பெரிய IT park அங்கே தான் வருதுங்க. ஸோ நியர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜஸுமே நிறைய, கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ், நர்சிங் காலேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பகம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நம்ம இந்துஸ்தான் காலேஜஸ் இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரத்னம் காலேஜ் இருக்குது. ஏகப்பட்ட காலேஜ் இங்கேருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸ் ட்ராவல்லே ரீச் ஆகக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து கொடுக்குறாங்க.
நேரு காலேஜ் பின்னாடி வரும்.
நேரு காலேஜ் இருக்குது.
ஆ, அது பின்னாடி வரும்.
ஓகே, இது இல்லாமல் வந்து இந்த சைடு நம்ம பாலத்துறை ரோட்லேயுமே ஒரு ரெண்டு மூணு காலேஜஸ் இருந்துச்சு.
கற்பகம் காலேஜு, ஆ காலேஜ் இருக்குது. ஆமாம், டெக் சிட்டி காலேஜ் இருக்குது.
இங்கேயும் வந்து ரெண்டு மூணு காலேஜஸ் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
ஸோ இவ்வளோ காலேஜஸ் இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மெயினான இடத்துல வந்து ரேட் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து இப்போது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு பத்து சென்டாக கூட நீங்கள் வந்து பிரிச்சுக்கிட்டிங்கன்னா கூட பத்து சென்ட்டுன்றது எவ்வளோ பெரிய இடம் தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்
மினிமம் இருபது சென்ட்லேருந்து கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து என் காசு பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து உங்களுக்கு இருபது சென்ட்டு, இருபத்தோரு சென்ட்டு, இருபத்தஞ்சு சென்ட்டுன்னு சொல்லி இங்கே கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
தாராளமாக வாங்கலாம். ஏன்னா வந்து ஒரு வீடு ஒரு டூ பிஹெச் இன்னைக்கு வாங்கணும், ஒரு சிட்டிக்கு நியரில் வாங்கணும் அப்படின்னாலே வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வருது. ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி நீங்கள் பொறுமையாக சின்ன வீடாக கட்டினாலும் கூட வந்து இடம் உங்களுக்கு பெருசாக கிடச்சிருது. காசு கிடைக்க கிடைக்க கூட வந்து நீங்கள் கட்டிக்கலாம்.
இல்லை, மெயின் கன்சர்ன் வந்து வெதர்.
வெதர் ஆமாம் கண்டிப்பாக நல்லா வருதுங்க சார்.
அந்த வெஸ்டர்ன் காட்லேருந்து காற்று வந்துக்கிட்டே இருக்கும். ஆ, நல்ல வெதர். ஆமாம், எப்போ பார்த்தாலும் நல்ல ம- மழை அங்கே பெஞ்சுனா இங்கே ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆக்சுவலாக நல்லா சில்லுன்னு இருக்குது காற்று. கண்டிப்பாக. ஆக்சுவலாக இது பாலக்காடு கொஞ்சம் நியரில் வந்துடுது.
வெஸ்ட்லேயும்
ஆக்சுவலாக இந்த சைடு தாண்டோன்னே
ஆக்சுவலி எக்ஸாக்ட்லி ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் வேலை தான்.
இங்கேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டே வந்துடுது.
ஆ, வந்துடுது. ஆமாம் ஆமாம்.
ஒரு ஃபோர்டீன் கிலோமீட்டரில் வந்து வேலந்தாவளம் வந்துடுது மெயின் ரோடு.
அந்த பக்கம் மெயின் ரோடு பாலக்காடு. ஆமாம் ஆமாம்.
அதாவது இங்கேருந்து ஒரு ஃபோர்டீன் கிலோமீட்டர் உங்களுக்கு செக் போஸ்ட்டு தாண்டோன்னே கேரளா தான், வாளையாறு.
வா வாழை வாழையாறு. ஆ ஆமாம்.
ஸோ ரொம்ப ஒரு மெயினான பிளேஸுங்க.
ம்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜங்ஷன் மதுக்கரை மார்க்கெட்டு, அதுக்கு தாண்டும் போது பார்த்தீங்கன்னா L N T bypass, இந்த side Palathura Madukkarai railway station.
ம் ஆ Madukkarai Madukkarai railway station railway station Madukkarai இருக்குது. ஆ, railway station இருக்குது. ஆமாம்.
ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. சாருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்லுவாங்க.
ம்
நான் ஒரு சைட்டை கூட உங்களுக்கு வந்து கூப்பிட்டு போய் காமிக்கிறேன் வாங்க.
ஆமாம், இந்த சைட்.
ஸோ இது ஒரு சைட்டுங்க.
ஆமாம்.
ஸோ இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ மரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பழ மரங்கள்லாம் கூட வந்து இவங்களே வந்து நட்டு வச்சிடுறாங்க. சரி, மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படிங்க சார்?
மெயின்டெனன்ஸு ஒன் இயர் நம்மளே பார்த்துக்கிறோம், எல்லாம் பார்த்துக்கிறோம்.
நீங்களே பார்த்துக்கிறீங்க.
ட்ரிப் இரிகேட் பண்ணியிருக்கோம். அங்கே இந்த இருக்கும் பைப் லைன் கொடுத்துருக்கோம் அங்கே.
ஓகே ஓகே.
அவர் நாங்களே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
யாருமே இங்கே தண்ணி ஊற்ற தேவையில்ல.
ஆமாம், தேவையில்லை. ஆமாம்
ஆக்சுவலாக அதுலேயே இருந்து வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல வால்வு திறந்து விட்டாங்கன்னா எல்லா சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரங்களுக்கு தண்ணி வந்து போயிருங்க.
ஆமாம்
சைட்டை சுற்றி வந்து உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த ஒரு பனை மரம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைட்டுக்குள்ளே அப்படியே விட்டுருக்காங்க. அந்த கஸ்டமர் வந்து ஓகே அப்படின்றனால உங்களுக்கு அந்த பனை மரம் வந்து உள்ளே அப்படியே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அந்த பனை மரத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் நுங்கு இதெல்லாம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வெட்டக்கூடாது. ஆமாம். ஆ.
ஏன்னா வந்து நூறு வருஷம் வாழக்கூடியது பனை மரம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மில் உள்ளே வரும்போது ரொம்ப நல்லதுங்க.
இந்த பக்கத்தில் வந்து பாம்பே பீப்புள் வந்து இந்த ஆர்கானிக்
ம் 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 ம்
இது பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ஓ பாருங்க, அப்போ உங்களுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்குது அப்படின்றப்போ
ஆமாம். Actually they are from Maharashtra. ஆமாம், பெரிய பங்களா உள்ளே இருக்குது.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
யாராச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்றாலும் கூட இந்த இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன வேணாலும் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு கார்மெண்ட்ஸ் மாதிரி கூட நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பெருசாக நீங்கள் கட்டி அந்த கார்மெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ரன் பண்ணலாம்.
ம் ஆமாம்
உங்களுடைய சாய்ஸ் தாங்க. நிறைய இப்போல்லாம் ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றப்போ ஒரு பெரிய இடம் எனக்கு பட்ஜெட்டில் வேணுன்றவங்க தாராளமாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம்.
போர் போட்டிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் அடியில் வருமா சார் தண்ணி?
டூ ஹண்ட்ரட் ஃபீட்டில் வருது.
Two hundred feet two hundred ஃபீட்டில் உங்களுக்கு வாட்டர் வந்து உங்களுக்கு வந்துடுது.
Two hundred feet water, நல்ல வாட்டர். ஆமாம்,
சரிங்களா, கவலையே இல்லை. ரெண்டாவது வந்து இப்போ லைட்டெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க.
லைட் வந்துருக்கா, சோலார் லைட்டு.
ஸ்ட்ரீட் லைட்டு இல்லாமல் இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு சைட்டுக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆ, அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் காட்டுங்க. அந்த ட்ரைனேஜும் இருக்குதுங்க. ஆமாம், இந்த இருக்குல்ல.
வாங்க.
ஆமாம்
ஸோ ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மழை தண்ணி எதுவும் நிற்காத மாதிரி வந்து ரன்னிங்கில் போகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஸோ ஆக்சுவலாக இந்த சைடு வராது, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ட்ரைனேஜ் இருக்குது.
இதாக இருக்குல்ல.
ஃபுல்லாக. ஆ பக்கா.
நல்லா காங்கிரீட் போட்டே கட்டியிருக்கீங்க ஏங்க சார்?
ஆ காங்கிரீட் பக்கா பண்ணியிருக்கு.
இங்கே பாருங்கள், காங்கிரீட் போட்டே வந்து உங்களுக்கு ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம்.
எல்லாமே குவாலிட்டியாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
நம்ம வந்து பட்ஜெட்டில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எது காஸ்ட்டை வந்து கிராஸ் பண்ணுறதுலாம் கிடையாது.
ஆ
ஹில் ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இப்போல்லாம் சென்ட் வந்து ரெண்டு லட்ச ரூபா ரெண்டே கால் லட்ச ரூபான்னு விற்கிறாங்க. இது வந்து சிட்டிக்கு உள்ளே இருக்கிறன்றப்போ வந்து இந்த பட்ஜெட்டு கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு சென்டே வந்து நியரில் வந்து நீங்கள் வந்து ஒரு டிடிசிபி போகிறீங்க அப்படின்னாலே ஒரு ஏழு டு எட்டு லட்ச ரூபா சேல் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
கூட இருக்கும். நீங்கள் உள்ள எல் எல்என்டி நியரில் போகும்போது பத்துக்கு மேலே போகும்.
இல்லை, இங்கே பாலத்துறையில் நைன் லேக்ஸ் பர் சென்ட்.
ஆ எவ்வளோங்க sir?
பாலத்துறையில் D D nine lakhs per cent, nine lakhs eight lakhs அந்த மாதிரி இருக்குது.
Nine lakhs. ஓகே.
ஆமாம், வாங்க முடியாது.
ஸோ இங்கே வந்து உங்களுக்கு த்ரீ லேக்ஸுக்கு வந்து ஒரு சென்ட்டை கொடுக்குறாரு சாரு.
இதே டென் இயர்ஸ் முன்னாடி ஒன்றரை லட்சம் தான் இருந்தது.
அவ்வளோதான்.
ஆமாம், எத்தனை டைம்
அப்புறம் எவ்வளோ ஸ்பீடாக இம்ப்ரூவ் ஆகுது பார்த்தீங்களா?
பயங்கரமாக கொஞ்சம் ஹோல்ட் பண்ணணும். Five to ten years hold பண்ணால் ட்ரெமெண்டஸ் அப்ரிசியேஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
இல்லை ஆக்சுவலாக அதை நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது போர் அடிக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்கிற மாதிரி இருக்குது. மெட்ரோ வருதுங்க நம்மளுடைய கோயம்புத்தூரில். இது இல்லாமல் நிறைய வந்து ஐடி ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க.
ரோடு சிக்ஸ் ட்ராக் ஆகும்.
அது சிக்ஸ் லைன் ஆக போகுது.
எல்என்டி ரோடு சிக்ஸ் ட்ராக்காக வந்து வரப்போகுது. அது ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆமாம்
ஏன்னா இது எல்என்டி வந்து ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க, ஆனால் ஹெவி வெஹிக்கிள் போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சார் ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. எல்என்டி பைபாஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வேவாக வந்து மாற்ற போகிறாங்க.
ஆமாம், இல்லை கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க, அவங்க லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க.
எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆ
சிக்ஸ் வேவாக மாறப்போகுது. இனிமேல் வந்து சிட்டாக போயிட்டு வந்துடலாம் எல்லா ஊர்களுக்கும்.
ஆ ஆமாம்
எவ்வளோ அப்டேட்டட் வந்துட்டு இருக்குது. செகண்ட் இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூரே பார்த்தீங்கன்னா வந்து பொள்ளாச்சியை தாண்டி விரிவாக்கம் பண்ணுறாங்க தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? ஸோ பெரிய ஒரு மாநகரமாக வந்து மாறப்போகுதுங்க. நம்ம இப்போ சென்னைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய சிட்டியாக வந்து நம்ம கோயம்புத்தூர் வருது. Cricket stadium second Tamil Nadu largest stadium பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து இந்த எல்என்டி பைபாஸ் நியர்லேருந்து கொண்டு வர்றாங்க. ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் வந்து இங்கே இருக்குங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து காந்திபுரம் ரீச் ஆகணும்னா ஜஸ்ட் வந்து ஒரு twenty five minutes to half an ஹவருங்க. நீங்கள் டவுனால் தாண்டும் போது தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
டிராஃபிக்
ஆமாம், டிராஃபிக் அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இங்கேருந்து நீங்கள் வந்து டவுன் ஹால் ரீச் ஆகிறது கரெக்டாக வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்,
கரெக்டாக ஃபார்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ். அந்த காந்திபுரம் ஃபார்ட்டி மினிட்ஸ்.
ஃபார்ட்டி மினிட்ஸ் தான்.
ஆமாம்
ஸோ பக்காவாக வந்து நீங்கள் வந்து போயிடலாம். இப்போ ஏர்போர்ட்டு போகணும் அப்படின்றப்போ உங்களுக்கு எல்என்டி பைபாஸ்லேருந்து அவுட்டர்லேயே போயிடலாம். சிட்டிக்கு உள்ள தொடவே தேவையில்லை.
ஆமாம், ஏர்போர்ட் இங்கேருந்து ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம்.
இங்கே ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம்.
ஆ less than half an hour.
ஓகேங்க சார். ஸோ ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. மினிமம் பிளாட்ஸ் தான் இப்போ அவைலபிள் இருக்குது.
Twenty and thirty cents.
Thirty சென்ட்டும் இருக்குது.
Ah thirty cents இருக்குது. ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பருங்க சார். நான் சொன்ன ஐடியா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து ரிலேட்டிவ் இருக்கீங்க, இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, இல்லை அண்ணன் தம்பி இருக்கீங்க, பிரதர்ஸ் இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு பிளாட் வாங்கி நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் டேவே வந்து எனக்கு தெரிஞ்சு பிரிச்சுக்கலாம். அப்படி பண்ணிக்கலாமாங்க சார்?
ஆ பண்ணிக்கலாம்.
அப்படி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அண்ணன் தம்பி வந்து ஒரு பேருக்கு வாங்கி அடுத்த நாள் வந்து பிரிச்சுக்கலாங்கல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ புரிஞ்சிக்கலாம். ஆமாம், ஓ ஃபஸ்ட்டு ரீச் பண்ணதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும்.
ஓகே, பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, கண்டிப்பாக அங்கே நல்ல வாய்ப்பு இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் கூட விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நியரில் வந்து நிறைய வீடுகள் வந்து இருக்குது. நான் ட்ரோன் ஷாட்டில் கூட காமிக்கிட்டு பாருங்கள், அவ்வளோ வீடுகள் இருக்குங்க. நம்ம இந்த ஃபார்ம் லேண்டுனாலே வந்து இந்த அவுட்டரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. முன்னாடி இந்த சைட்டுக்கு நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வீடுகளை தாண்டி தான் வருவீங்க. அவ்வளோ வீடுகள் இருக்குது.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கங்க. அதேமாதிரி வந்து ஃபார்ம் லேண்டுக்கு லோன் கிடையாது. நிறைய பேர் தெரியாமல் லோன் கேட்டுட்டு இருக்காதீங்க. லோன் வந்து ஃபார்ம் லேண்டுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, லோன்லாம் கிடையாது.
ப்ரைஸ் இதுலேருந்து ஏதோ பெஸ்ட்டு பண்ண முடியுமாங்க சார்?
நேரம் வரட்டும், இதை பண்ணிக்கலாம்.
நேராக வாங்க. நீங்கள் நேராக வாங்க, பார்த்துக்கலாம்.
கன்சிடர் கன்சிடர் பண்ணிக்கலாம். நெகோஷியபிள் ப்ரைஸ், நெகோஷியபிள்.
இருக்குது, ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்குன்னு இருக்காங்க.
ஆ ஆமாம் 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 ஆ
சொன்ன ரேட்லேருந்து இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் மெயினில் வந்து உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் போகக்கூடியது.
ஆமாம்.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கேருந்து காந்திபுரத்துக்கு பஸ்ஸெல்லாம் இருக்குது,
காந்திபுரத்து பஸ் இருக்குது. ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு அப்புறம் மெயின் ரோடு போகுது.
Main road.
ஆமாம், எவரி ஃப்ரீக்வெண்ட் பஸ் சர்வீஸ் இருக்குது.
ஸோ அங்கேருந்து வந்து பஸ் வந்து உங்க போய்க்கலாம். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், காந்திபுரத்துக்கு போயிடலாம்.
நம்மளுடைய சைட்டோட என்ட்ரன்ஸில் வந்து மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோட்டில் வந்து காந்திபுரத்துக்கு டேரெக்டாக வந்து பஸ் இருக்குதுங்க, சரிங்களா? நீங்கள் நேராக வாங்க. சாரே வந்து காரில் கூட்டு போவார். நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் இருந்தால் மட்டும் வாங்கினா போதும்.
அவ்வளோதான்.
நம்ம பொய் சொல்லி ஒன்றும் பிஸ்னஸ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம் ஆமாம், சைட் இன்ஸ்பெக்ஷனுக்கு கார் அனுப்புகிறோம்.
கண்டிப்பாங்க.
ஆமாம்,
ஸோ அதேமாதிரி இப்போ சைட் பார்க்கணுன்னா நீங்கள் கார் அனுப்புறீங்களா சார்?
ஆ கார் அனுப்புகிறோம், கண்டிப்பாக அனுப்புகிறோம்.
அவங்க சிட்டிலேருந்து கூப்பிட்டு வந்து பரவாயில்லங்க.
சிட்டிக்குள்ளே எங்கே இருந்தாலும் பிக்கப் பண்ணிடலாம்.
பாருங்கள், சிட்டிக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு போகிறக்க கேபும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆ ஆமாம்.
மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. சூப்பரான ஒரு ஜென்யூனான ஒரு பர்சன் சார். நிறைய ப்ராஜெக்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பல வருஷமாக இந்த ஃபீல்டுலேருந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொண்டு போய் என்கொயரியெல்லாம் வந்து சூப்பராக வந்து லீடு எடுத்திருக்காரு. நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ என்னுடைய மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பை.